ஆ, கமல் கமலோட கட்சி பேர் தெரியுமா உங்களுக்கு?
ஆ, ம- இது மக்கள்
ஆ சொல்லுங்க.
எது சொன்ன மக்கள் ம், மக்கள் நீதி மய்யம்.
அவ்வளோதான் சரி சரி. கமல் வந்து அரசியலுக்கு வந்தா அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
இல்லைங்க, நான் ரஜினி ஃபேன்.
ரஜினி ஃபேன். சரி.
ஆம்
கமலுடைய வ- இப்போ அரசியலுக்கு வரவன தேவை இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை. அதாவது இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா இருக்கும்போது வரைக்கும் அவர் எந்த அனௌன்ஸுமே பண்ணல. ரஜினியாவது சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இவர் எதுவுமே சொல்லலை. திடீர்னு வரேன்றாரு. இதோட சுயநலமாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் உண்மையிலே.
ம், கமலோடைய க- ஒரு நடிகனா பிடிக்குமா இல்லை ஒரு அரசியல்வாதியா அவரை பிடிக்குதா உங்களுக்கு?
இல்லை, நடிப்பு வந்து நடிப்பு திறமை நிறைய இருக்கு, அதை ஒத்துக்க வேண்டிய விஷயம். மற்றபடி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறாரு.
அரசியலுக்கு வந்தா ஏதாவது செய்வார்னு நினைக்கிறீங்களா?
தெரியல, வந்தா தெரியும்.
கமல் சாரோட கட்சி பேர் உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும் சார்.
என்ன சார்?
ஆ, மக்கள் நீதி இயக்கம்.
ம் ஓகே. கமல் சார் வந்து உங்களுக்கு ஆட்சி அரசியலுக்கு வந்து அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
ஆ நிச்சயமாக போடுவேன் சார்.
கமல் சார் இப்போ அரசியலுக்கு வர தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ இருக்குது சார்.
ஆ, கமல் ஒரு நடிகனா உங்களுக்கு சொல்லுங்க.
அவரும் வரட்டுமே. ம். அவரும் வரலாம். ஏன்னா அவரும் ஒரு தமிழர் தான். இவ்வளோ நாள் அவருக்கு வந்து அதில் ஒரு எண்ணம் இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் அவரும் நம்மளும் வந்து பண்ணணும் ஏதாவது அப்படிங்கிற மாதிரி வந்து இறங்கிட்டார்.
அவர் ஒரு நடிகனா பிடிக்குமா இல்லை அரசியல்வாதியா உங்களுக்கு பிடிக்குமா?
நடிகனா ரொம்ப பிடிக்கும். அரசியல்வாதியாக இனிமேல் அவர் பண்ணது போகிறத வச்சு இருக்குது.
அவர் மக்களுக்கு ஏதாவது செய்வார்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் செய்வாருன்னு தான் வர்றாரு.
ம் அவரோட அரசியலுக்கு வர்றது நீங்க விரும்புறீங்களா?
இப்போ அதை பார்த்து தான் சொல்லணும் சார் ஆ கண்டிப்பாக விரும்புகிறேன் சார்.
கமலஹாசனோட கட்சி பேர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது சார்.
கமல் வந்து கட்சிக்கு வந்து அரசியலுக்கு வந்தா நீங்க ஓட்டு போடுவீங்களா?
போடலாம்.
கமல் இப்போ அரசியலுக்கு வரணும்னு தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, யார் வந்தாலும் நடக்கிறது தான் நடக்க போகுது.
ம். கமல்ஹாசனை வந்து ஒரு நடிகனா பிடிக்குமா இல்லை அரசியல்வாதியா உங்களுக்கு பிடிக்குமா?
நடிகனாக இருக்கிறது பெஸ்ட்டு.
கமல் வந்து இப்போ வரையறுக்கிறீங்களா? அரசியலுக்கு வரதை நீங்க வரையறுக்கிறீங்களா?
ஒரு எல்லா எல்லோரும் வந்துகிட்ருக்காங்க வந்தால் என்ன வந்துட்டு போகட்டும் அவ்வளோ தான்.
கமலஹாசனோட கட்சி பேர் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, தெரியாது சார்.
கமலஹாசனுக்கு ஓட்டு போடுவீங்களா அரசியலுக்கு வந்தா?
அது வரட்டும், அப்போ எப்படி இருக்குன்னு சூழ்நிலையை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போகும்.
கமலஹாசன் இப்போ அரசியலுக்கு வர வேண்டிய தேவை இருக்கா?
அது அவரோட விருப்பம். அது எப்படி இருக்குன்னு அவர் கட்சியில் வராரு என்னங்கிறத பார்த்து எப்படி அவர் மக்களுக்காண்டி என்ன பொதுநலம் செய்கிறான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஓட்டு போடும்.
கமல் ஒரு நடிகனா பிடிக்குமா ஒரு அரசியல்வாதியா உங்களுக்கு பிடிக்குமா?
நடிகனா பிடிக்கும். அரசியல் எது அவர் வந்ததுக்கப்புறம் தான் அவரை பற்றி தெரியும்.
கமல் வந்து- ஒரே நிமிஷம் மேம். கமலஹாசன் கமலஹாசனோட கட்சி பேர் உங்களுக்கு தெரியுமா?
சரி சார், மக்கள் நீதி மையம்னு ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
சரி.
ரெண்டு நாள் ஆச்சு. இன்னும் அடிப்படை கட்சியை வளர்த்தா தான் கட்சியை அவர் முன்னேற்றம் கொண்டு வர முடியும். புதுசு புதுசாக ஆட்கள் வந்தால் தான் தமிழ்நாடு முன்னேற்றம் அடையும். பழைய திராவிட கட்சி நம்பிட்டு இருந்தால் ஒன்றும் நடக்க போவதில்லை. புது மக்கள் புதுசாக ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா அவங்க என்ன பண்ணான்னு பார்க்கலாம். ஓகே
கமலஹாசனுக்கு நீங்க ஆட்சி அவர் அந்த கட்சி அரசியலுக்கு வந்தா ஓட்டு போடுவீங்களா?
சார், அவர் திட்டங்களை அறிவிக்கணும் சார். கொள்கை என்னன்னு தெரிஞ்சால் தான் நம்ம அதுக்காக ஓட்டு போட முடியும். ஓகே.
கமலஹாச க- கமலஹாசன் இப்போ அரசியலுக்கு வர வேண்டிய தேவை என்ன இருக்கு?
தேவைன்னா அவங்க திடீர்னு என்னன்னா தமிழ்நாட்டுக்கு இப்போ தான் அவங்க நினச்சிருக்காங்க போல இருக்குது. இதுக்கு முன்னாடி அவங்க நினைக்க போல இருக்குது.
கமல்ஹாசன் மைக்கங்க வைங்க. கமல்ஹாசனோட கட்சி பேர் தெரியுமா?
கட்சி பேரா? அது என்ன கட்சி பேர்?
கமல்ஹாசன் அஹ், க- ஆட்சிக்கு வந்தா ஓட்டு போடுவியா?
கமலராஜா ஓட்டு போடுவோம்.
கமல்ஹாசனோட கொள்கைகள் பிடிக்குமா?
பிடிக்கும்.
இல்லை கமல்ஹாசன் நடிகரா பிடிக்குமா இல்லை அரசியல்வாதியா பிடிக்குதா?
ஃபஸ்ட்டு அர நடிகராக பிடிக்கும், இப்போ அரசு வேலையாக பிடிக்கும்.
நான் கமல்ஹாசன் அரசியலுக்கு வர வேண்டிய தேவை என்ன இருக்கு இப்போ
இப்போ அம்மா எப்போ பார்த்தாலும் ஜெயலலிதா அஹ் தாத்தா ரெண்டு அஹ் தாத்தா பாட்டி எத்தனை மட்டும் தான் நடத்த, ஒருத்தன் அவன் புதுசாக ஒருத்தன் வரட்டுமே, வந்து அவன் என்ன மட்டும் தான் பார்ப்போம். இத்தனை வருஷம் நம்ம இருந்தோம்ல, அவன் இந்த வந்து என்ன மட்டும் தான் பார்ப்போம்னு தான் பார்ப்போம்.
கமலஹாசனுடைய கட்சி பேர் தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியுமே.
சொல்லுங்க.
மக்கள் நீதி மய்யம்.
ம், கமலஹாசன் வந்தா நீங்க ஓட்டு போடுவீங்களா?
போட்டு பார்க்கலாம், அதாவது கொடுத்து பார்க்கலாம், அவர் உங்களுக்கு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
ம் கமலஹாசன் அரசியல்வாதியா பிடிக்குமா நடிகரா பிடிக்குமா?
நடிகர் ப்ளஸ் அரசியல்வாதி ரெண்டாவும் இருக்கலாம்.
கமலஹாசனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ தானே அரசியலுக்குள்ளே வந்திருக்குறாங்க அதனால் வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், அதுக்கப்புறம் எப்படின்னு சொல்லி க இது பண்ணிக்கலாம்.